இன்னைக்கு தேதிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி படுபயங்கரமான பதட்டத்தில் இருக்கிறாருங்கிறது தான் உண்மை. எதை தின்னா பித்தம் தெளியும்னு ஏகப்பட்ட குழப்பத்தில் அவர் இருக்கிறாருங்கிறது தான் உண்மை. ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எட்டுன வரைக்கும் நமக்கு எதிரியே கிடையாது, கிட்டத்தில் கூட ஒரு பயம் வர முடியாது அப்படின்னு ரொம்ப தெம்பா ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருந்த மோடியும் பிஜேபியும் இன்னைக்கு தேதிக்கு எங்க அதிகாரம் நம்ம கையிலிருந்து கை நழுவி போயிருமோ அப்படிங்கிற பதட்டத்தில் இருக்கிறாங்கன்றதான் பிராக்டிக்கலான உண்மை. ஆக்சுவலா ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி ஒரு நிலைமை கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் பேஸ் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிலைமை டோட்டலா மாறி போச்சு. ஏப்ரல் 19க்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ரொம்ப தெம்பாவும் தெனாவட்டுமாவும் தான் இருந்தாங்க. ராமருக்கு கோயில் கட்டியாச்சு, மோடியை கடவுளுங்கிற ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணியாச்சு, உலக போரையே நிறுத்த போறது மோடி தான், உலக போரையெல்லாம் மோடி ஓடுற ஓட்டத்தில் நிப்பாட்டிடுவாரு, மோடியை கண்டு உலகமே நடுநடுங்குது, அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, சைனா, ஜப்பான்னு அத்தனை பேரும் மோடியை கண்டாலே டவுசர்ல உச்சா போறானுங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மோடியோட புகழை ஊது ஊதுன்னு ஊதியாச்சு. பிரிண்ட் மீடியா, டிவி மீடியான்னு அத்தனை மீடியாக்களும் நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குது. சோசியல் மீடியாவையே மேனிப்புலேட் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட ஸ்ட்ராங்கான ஒரு IT wing இருக்குது. அப்புறம் இந்தியாவில் யாரை வேணும்னாலும் மோடியை புகழ்ந்து பேச வைக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட அதிகார பலம் இருக்குது, பணம் பலம் இருக்குது, எல்லாமே நமக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் எட்டுன வரைக்கும் எதிரியே கிடையாதுங்கிற நினப்பில் தான் அவங்க ஏப்ரல் 19க்கு முன்னாடி வரைக்கும் இருந்தாங்க. பிஜேபி எந்த அளவுக்கு தெம்பாவும் தெனாவட்டாவும் இருந்ததுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடக்குது. அதுக்கு சரியா 18 நாளைக்கு முன்னாடி, அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி அவங்க இந்தியா முழுக்க இருக்கிற டோல் கட்டணத்தை உயர்த்துறாங்க. அதை ஒன்றும் அவங்க மறைச்செல்லாம் செய்யல, ஓப்பனா அத்தனை டிவிலையும் அன்னைக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி அதுதான் பிரேக்கிங் நியூஸு. காலையில் 10 மணிக்கு இன்னையிலிருந்து இந்தியாவில் இருக்கிற அத்தனை டோல் கட்டணத்தையும் நாங்கள் இத்தனை பர்சன்ட் உயர்த்துறோம், ஒவ்வொரு டோல்கேட்லையும் இவ்வளவு ரூபா உயருது அப்படின்னு அவங்க அபிஷியலாக அனௌன்ஸ் பண்றாங்க. ஓட்டு போடுறதுக்கு வெறும் 18 நாள் தான் இருக்கிற நிலைமையில கோடிக்கணக்கான மக்களை பாதிக்கிற ஒரு விலைவாசி உயர்வை மத்திய அரசு அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுதுன்னா அவங்க எந்த அளவுக்கு தெனாவெட்டா இருந்திருப்பாங்கன்னு நீங்களே இப்போ யோசிச்சு முடிவு பண்ணிக்கங்க. அப்புறம் 2 மணி நேரம் கழிச்சு இந்த டோல் கட்டண உயர்வை மத்திய அரசு தற்காலிகமாக நிறுத்தி வைக்குது அப்படின்னு அவங்களே ஒரு மறுப்பு செய்தியை வெளியிடுறாங்க. அது தனிக்கதை. ஆனா மக்கள் மேல பயம் இருந்தா, எலெக்ஷன் ரிசல்ட்டை நினைச்சு பயம் இருந்தா 18 நாள் கேப்ல ஒரு விலைவாசி உயர்வை இவங்க அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணுவாங்களா? கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பிப்ரவரியில இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க. அதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இருந்த அத்தனை டிவிலையும் இந்த பட்ஜெட்ல பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் கணிசமாக குறைய போகுது, 10 10 ரூபா குறையும், கேஸ் விலையை குறைப்பாங்க, ஒரு 100 நாள் வேலை திட்டத்துக்கு சம்பளத்தை எல்லாம் ஏற்றி கொடுப்பாங்க, அப்புறம் அந்த விவசாயிகளுக்கு 6000 ரூபா கொடுக்குறாங்கல்ல ஒரு வருஷத்துக்கு, அதை 8000 உயர்த்துவாங்க, 9000 உயர்த்துவாங்கன்னு ஓயாத எல்லா நியூஸ் சேனல்கள்லையும் செய்தி வந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் அந்த பட்ஜெட்டில் அந்த மாதிரி எந்த அறிவிப்புமே கிடையாது. எல்லாமே ஒரு தெனாவட்டின் வெளிப்பாடு தான். இவங்களுக்கு எதையாவது கொடுத்து தான் இவங்ககிட்ட இருந்து ஓட்டு வாங்கணுமா? அதான் ராமருக்கு கோயில் கட்டியாச்சு, வாழும் ராமர் மோடி இருக்கிறாரு, அவ்வளவுதான், வேற என்ன வேணும் அப்படின்னு பிஜேபியும் மோடியும் ரொம்ப தெம்பாதான் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஹேமந்த் சோரனை அரெஸ்ட் பண்ணது, டெல்லியில கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணது, காங்கிரஸ் கட்சியோட அபிஷியல் பேங்க் அக்கௌண்டை பணத்தை எடுக்க விடாத ஃப்ரீஸ் பண்ணது, இது எல்லாமே தோல்வி பயத்தில் கிடையாது. 400+ சீட்டு வரணுங்கிறதுக்காக, ஒரு அபரிமிதமான வெற்றியை பெறணுங்கிறதுக்காக தான் எதிர்கட்சிகள் மேல அவங்க இந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்தாங்களே தவிர தோல்வி பயத்துல எல்லாம் அவங்க இதை செய்யல. அதனாலதான் முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரத்துல மோடி உப்பு சப்பு இல்லாமையா தான் பேசினாரு. இந்தியா வல்லரசாக போகுது, 2047 இந்தியா உலகத்தின் தலைவனாக போகுது, அதுக்காக தான் நான் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு என்ன நாளைக்கு என்னங்கிறத பத்தி எல்லாம் சிந்திக்கிறது இல்ல. 20 வருஷத்துக்கு அப்புறம் 200 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியா எப்படி இருக்க போகுது அப்படிதான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வெத்து பேச்சை தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. கூடவே கத்திரிக்காய் வாங்கும் போது கருவேப்பிள்ளையும் சேர்த்து வாங்குற மாதிரி இந்த வாரிசு அரசியலை ஒழிப்பேன், ஊழலை ஒழிப்பேன்னு ஒன்னுத்துக்கு ஆகாத பேச்சுக்களை தான் போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருந்தாரு. எல்லாமே இந்த ஏப்ரல் 19ஆம் தேதி வரைக்கும் தான். முதல் கட்ட தேர்தலோட வாக்குப்பதிவு முடிஞ்சது உடனே மோடியோட அப்ரோச் அப்படியே டோட்டலா மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ரிசல்ட் பிஜேபிக்கு ஃபேவரா வரப்போறதில்ல அப்படிங்கிற நியூஸ் கசிஞ்ச உடனே அவ்வளவுதான், வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சு. மோடி வேற லெவல்ல உக்கிரம் ஆயிட்டாரு. ஆனாலும் அவர் ரொம்ப ஹார்ஸாலாம் ஆரம்பிக்கல, மென்மையா, ரொம்ப மென்மையா தான் ஆரம்பிச்சாரு. வெளிநாடுகள்லாம் சேர்ந்து என்ன பிரதமர் பதவியிலிருந்து துரத்த பாக்குது, என் பதவியை புடுங்கிட்டு என்னை விரட்டி விடுறதுக்கு வெளிநாட்டு சதி நடக்குது, அதுக்கு உள்நாட்டு எதிர்கட்சிகள்லாம் துணை போகுது, ஸோ என்னை வீழ்த்துறதுக்கு வெளிநாட்டு சதி உள்நாட்டு சதி ரெண்டுமே நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு மென்மையா, ரொம்ப மென்மையா தான் ஆரம்பிச்சாரு. அப்புறமா தான் உக்கரத்தின் உச்சத்தையே தொட்டாரு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுன்னா அவ்வளவுதான், உங்ககிட்ட இருக்கிற சொத்து பத்தி எல்லாம் புடுங்கிக்குவாங்க, உங்க பொண்டாட்டிகளோட தாலியை புடுங்கிக்குவாங்க, உங்ககிட்ட 2 கார் இருந்தா ஒரு காரை புடுங்கிக்குவாங்க, 2 பைக் இருந்தா ஒரு பைக்கை புடுங்கிக்குவாங்க, 2 வீடு இருந்தா ஒரு வீட்டை புடுங்கிக்குவாங்க, இந்துக்களோட இடஒதுக்கீட்டு எல்லாம் புடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, இந்துக்களோட சொத்து பத்துக்களை எல்லாம் புடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு ஆரம்பிச்சு அது இப்ப எங்க வந்து நிக்குதுன்னா, இந்துக்கள்கிட்ட இருக்கிற 2 எருமையில ஒரு எருமையை புடுங்கி காங்கிரஸ் கட்சி முஸ்லீம்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து நிக்குது. ஆக்சுவலா நேத்து குஜராத்தில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்துல மோடி இப்படியா தான் பேசியிருக்கிறாரு. நீங்க 2 எருமை வச்சிருந்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா உங்க வீட்டு இருக்கிற ஒரு எருமையை புடுங்கிடுவாங்க அப்படின்னு பயமுறுத்தி இருக்கிறாரு மோடி. திடீர்னு எருமை மேல இவங்களுக்கு என்ன பாசம்னு எனக்கு புரியல. ஏன்னா இவ்வளவு நாளா பசுமாட்டை தான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, பசுவை காப்பாத்துறதுக்காக தான் நாங்க பிறந்து வந்திருக்கிறோம்னு பீத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப திடீர்னு எருமை மேல பாசத்தை பொழிறாங்க. எனக்கு இது என்னன்னு புரியல. இன்னும் எது எது மேலையெல்லாம் மோடி பாசத்தை பொழிவாருன்னு தெரியல. ஏன்னா இன்னும் நாள் இருக்குதுல்ல, அநேகமா அடுத்தது ஆட்டுக்குட்டி பூனைக்குட்டி அதுக்கெல்லாம் வருவாருன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட 2 ஆட்டுக்குட்டி இருந்தா ஒன்றை பிடுங்கிடுவாங்க, 2 பூனைக்குட்டி இருந்தா ஒன்றை பிடுங்கிடுவாங்க, 2 நாய்க்குட்டி இருந்தா ஒன்றை பிடுங்கிடுவாங்கன்னு அடுத்தடுத்து இதையெல்லாம் சொல்லி மோடி அளதான் போறாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஆக்சுவலா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அதாவது இவங்க 10 வருஷம் ஆண்டு கிழிச்சதுக்கு அப்புறமும் இப்படி எரும மாடு பசு மாடு, உங்ககிட்ட இருந்து எரும மாட்டை அவன் பிடிக்குவான், பசு மாட்டை இவன் பிடிக்குவான்னு பீத்த கதைகளை எல்லாம் சொல்லி பயமுறுத்துறாங்களே, இதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுபடுமா? எடுபடுறதுக்கு வாய்ப்பு கம்மி தானே. மக்கள் இதையெல்லாம் நம்புறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தானே. ஆனாலும் மோடியும் பிஜேபியும் தொடர்ச்சியா ஏன் இந்த மாதிரி பீத்த கதைகளையே சொல்றாங்க, அவங்க என்ன அந்த அளவுக்கு முட்டாள்களா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வந்தா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். இது எடுபடுமா எடுபடாதாங்கிற குழப்பம் பிஜேபிக்கும் மோடிக்கும் இருக்கும் தான். நாம சொல்ற பீத்த கதைகளை இனிமேலும் மக்கள்லாம் நம்புவாங்களா அப்படிங்கிற குழப்பமெல்லாம் மோடிக்கும் இருக்கும் தான். ஆனாலும் அவங்களுக்கு வேற வழி கிடையாது. அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் இதுதான். இதை தாண்டி எல்லாம் அவங்க கிட்ட பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. சாதனைகள்னு சொல்லிக்கிறதுக்கெல்லாம் அவங்க கிட்ட எதுவுமே கிடையாது. இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த கர்நாடகாவில் பரவிக்கிட்டு இருக்கிற இந்த பலான வீடியோ மேட்ரு வேற மோடியை போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்குது. இவன் வேற என்ன நெம்ப டார்ச்சர் பண்றான்டாங்கிற மாதிரி மோடியை தேவகவுடா பேரன் போட்டு பெரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனா அந்த பலான வீடியோ மேட்ருகளை பிஜேபி ஒரு மாதிரி சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்குது. நேத்தெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, டெல்லியில 100 ஸ்கூல்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்குது, அதை பத்தி நாங்க என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வெடிகுண்டு மிரட்டலுக்கு பின்னாடி பாகிஸ்தான் இருக்குதா, பங்களாதேஷ் இருக்குதா, ரஷ்யா இருக்குதா, இல்லை இன்னும் வேற ஏதாவது வெளிநாட்டு சதி இருக்குதான்னு நாங்க என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு நார்த் இந்தியன் டிவி மீடியாக்களை எல்லாம் விட்டு அந்த நியூஸையா தான் நேற்று காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பலான வீடியோக்கள் சம்பந்தமா நியூஸ் பரவுறதையெல்லாம் நேற்று ஓரளவுக்கு சமாளிச்சிட்டாங்க, ஓரளவுக்கு அமுக்கிட்டாங்க. ஆனா பிஜேபியாலேயே சமாளிக்க முடியாத ஒரு மேட்டர் இருக்குதுன்னா அது இந்த கோவிஷீல்டு பஞ்சாயத்து தான். கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டவங்களுக்கெல்லாம் லட்சத்துல ஒரு ஆளுக்கு சின்ன சின்ன சைடு எஃபெக்ட்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு அந்த கோவிஷீல்டு தடுப்பூசியை கண்டுபிடிச்சா அஸ்ட்ராஜெனிக்காங்கிற அந்த கம்பெனி லண்டன் கோர்ட்ல ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்க, அவ்வளவுதான். அது லண்டன்ல பத்தி எரியுதோ இல்லையோ, இந்தியாவில் பத்திக்கிட்டு எரியுது. கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டவனெல்லாம் குண்டி வெடிச்சு சாக போறான், மாரடைப்பு வந்தே சாக போறான், மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டு மண்டை வெடிச்சே சாக போறான் அப்படின்னு கண்டு மேனிக்கு வாட்ஸ்அப்புகள்ல தகவல் பரவிக்கிட்டே இருக்குது. இதை கண்டுதான் மோடி உண்மையிலேயே மிரண்டு போய் கிடக்கிறாரு. அவரோட மிரட்சியின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு கொரோனா தடுப்பூசிக்கான சர்டிபிகேட்ல இருந்து அவரோட படத்தை நீக்கிட்டாங்க. அப்ப அவர் எந்த அளவுக்கு மிரண்டு போய் கிடக்கிறாருன்னு பாருங்க. பத்தா குறைக்க அந்த கோவிஷீல்டு தயாரிச்ச கம்பெனி கிட்ட மோடி கட்சி தேர்தல் பத்திரத்தின் மூலமா கோடிக்கணக்கில் பணம் வாங்கியிருக்குதுன்னு எதிர்கட்சிகள்லாம் கொளுத்தி போட, அவ்வளவுதான். மோடி செய்வதறியாது இப்ப திகச்சு நின்றுகிட்டு இருக்கிறாரு. ஏன்னா மனுஷனுக்கு உயிர் பயம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அவ்வளவுதான். அப்புறமா சாமி என்ன, கடவுள் என்ன, பக்தி என்ன, மதம் என்ன, எல்லாமே அவனோட கூந்தலுக்கு சமமாயிரும். அப்படியே அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓட ஆரம்பிச்சிருவான். ஸோ இந்த கொரோனா ஊசி போட்டா குண்டி வெடிச்சிருங்கிற இந்த செய்தி பல பேர்த்துக்கு பீதியை கிளப்பி விட்டுருக்குங்கிறது தான் உண்மை. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த கோவிஷீல்டு தடுப்பூசி விஷயத்திலெல்லாம் நாம் பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா பொதுவாகவே அலோபதி மருந்துகளில் சின்ன சின்னதாக சைடு எஃபெக்டுகள்லாம் இருக்கும் தான். 10,000த்தில் ஒருத்தனுக்கு, லட்சத்தில் ஒருத்தனுக்கெல்லாம் சின்ன சின்ன சைடு எஃபெக்டுகளை எல்லாம் அது கொடுக்கும் தான். அதுக்கெல்லாம் பயந்தா இந்த ஊரில் நாம் வாழவே முடியாது. எந்த நோய்க்கு எந்த ட்ரீட்மெண்ட்டையும் யாருமே எடுக்க முடியாது. அதனால் அதையெல்லாம் மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்கறது தான் நம்மளோட கிட்னிக்கு நல்லது. இதையெல்லாம் தாண்டி இதில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த வாட்ஸ்அப்பால் பிஜேபி வளர்ந்ததோ, எந்த வாட்ஸ்அப்பை வச்சு மோடியை பெரிய கடவுளுங்கிற ரேஞ்சுக்கு பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் பில்டப் பண்ணிச்சோ, அதே வாட்ஸ்அப்பில் தான் இந்த கோவிஷீல்டு சம்பந்தமான இந்த திகில கிளப்புற நியூஸுகள்லாம் பெரிய அளவுக்கு பரவிட்டு இருக்குது. ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் கண்ட மேனிக்கு வதந்திகளை பரப்பி, கண்ட மேனிக்கு ஃபேக் நியூஸுகளை கிரியேட் பண்ணி அதை பரப்பி, கண்ட மேனிக்கு ஃபேக் வீடியோக்களை கிரியேட் பண்ணி அதை பரப்பி, அதன் மூலமாக தான் பிஜேபி கடந்த 10 வருஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்குது. மோடி கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி உலா வந்துகிட்டு இருக்கிறது வாட்ஸ்அப் வதந்திகளால தான், வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வர்ற ஃபேக் நியூஸுகளாலையும் ஃபேக் வீடியோக்களாலையும் தான். அந்த வாட்ஸ்அப்பே தான் இப்போ மோடிக்கு ஆப்படிக்க போகுது. ஏன்னா இவங்க ஏற்கனவே எந்தவித ஆதாரமும் இல்லாத ஃபேக் நியூஸுகளை எல்லாம் பரப்பி, அவன் தான் உன்னோட எதிரி, அவன் உன்னோட சொத்து பத்துக்களை எல்லாம் அடிச்சு புடுங்கிடுவான், இந்த நாட்டை விட்டே உன்னை விரட்டி விட்டுருவான்னு 10 பைசாவுக்கு ஆகாத வெத்து ஃபேக் நியூஸுகளை எல்லாம் பரப்பி தான் மக்களை எல்லாம் பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க. வாட்ஸ்அப்புகளில் வர்ற நியூஸுகளை எல்லாம் உண்மைன்னு நம்பி தான் மக்கள் பிஜேபிக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கொரோனா ஊசி போட்டவனெல்லாம் குண்டி வெடிச்சு சாக போறான்னு அதே வாட்ஸ்அப்புகளில் தான் தகவல் வருது. ஏற்கனவே பிஜேபியோட ஃபேக் நியூஸுகளை எல்லாம் நம்பின அதே மக்கள் இதையும் நம்ப தானே செய்வாங்க. அது மோடிக்கு ஆப்பா தானே போய் முடியும். இதுக்கு தான் சொல்றது, தேவையில்லாத வதந்திகளை எல்லாம் பரப்பி மக்களை எல்லாம் குழப்பி விடக்கூடாது, அவங்களையெல்லாம் பதட்டப்பட வைக்கக்கூடாது, அவங்களையெல்லாம் பயமுறுத்தக்கூடாதுங்கிறத. மக்களை எப்பயுமே அறிவுபூர்வமான மக்களாக தான் நாம் வளர்த்தெடுக்க முயற்சி பண்ணணும். ஒரு சமுதாயத்தை ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்குற, எதையுமே குருட்டுத்தனமாக நம்பாமல் எல்லாத்தையுமே கேள்வி கேட்டு பகுத்தறிஞ்சு பார்க்குற ஒரு சமுதாயமாக நாம் உருவாகணும்னு சொல்கிறதே அதுக்காக தான். எது எப்படியோ உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும், தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணுங்கிற மாதிரி வாட்ஸ்அப் வதந்திகளாலேயே வாழ்ந்த வளர்ந்த பிஜேபியும் மோடியும் அதே வாட்ஸ்அப் வதந்திகளால் இல்லாமல் போனாலும் தோல்வி அடைஞ்சாலும் அது நமக்கு சந்தோஷம்தான். என்னடா பழமொழியெல்லாம் சொல்கிற, பழமொழியெல்லாம் எந்த காலத்தில் பழிச்சிருக்குதே அப்படிங்கிறீங்களா? உண்மைதான், பழமொழியெல்லாம் எந்த காலத்திலையும் பழிச்சதில்லைன்னு எனக்கும் தெரியும் தான். ஆனாலும் என்ன பண்ணுறது, நமக்கு வேற வழி கிடையாது. வாட்ஸ்அப் வதந்திகளாலேயே வாழ்ந்த வளர்ந்த பிஜேபி அதே வாட்ஸ்அப் வதந்திகளாலேயே வீழும்னு நம்புறதை தவிர நமக்கு வேற ஏதாவது வழி இருக்குதா என்ன? இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.